ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. கணவன் மனைவி உறவு தாங்க இருக்கிறதுலே பெஸ்ட்டு. அவங்க வந்து அந்யோன்யமாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும், வீடு சொர்க்கமாக இருக்கணும்னா சில விஷயம்லாம் ஃபாலோ பண்ணி தானுங்க ஆகணும். அவங்க தான் வந்து கடைசி வரைக்கும் கணவன் மனைவி உறவு தாங்க சிறந்தது, சிறப்பானது, சரிங்களா? அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக இருக்கணும், இல்லது விட்டு கொடுத்து போகணும், அதுதானே, சரிங்களா? எப்படி இருந்தால் சிறப்பாக இருக்கும் பார்க்கலாம் வாங்க. வீடு சொர்க்கமாக இருக்கணும் இல்லையா? பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், நீங்களும் பின்பற்றுறதுன்னா பின்பற்றுங்க, இல்லை அப்படியே இருக்கிறதுனா நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணி எனக்கு உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு சொல்லுங்கள். இப்போ வீட்டில் கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேரோட எண்ணங்களும் ஒரே மாதிரியே இருக்குங்களா? இருக்காது, கண்டிப்பாக இருக்காதுங்க. வெவ்வேறாக இருந்தாலும் ஒவ்வொருவருடைய எண்ணத்திற்கும் ஒருவர் மதிப்பு தந்து அவங்க சொல்கிறத காதில் வாங்கிக்கணுங்க. அதுக்கப்புறம் வந்து யோசிக்கலாம், சரிங்களா? அவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்கணுங்க. அதுதான் அவங்க வந்து நல்லாயிருக்கும், வீடு அப்படியே இதாக இருக்கும். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ சில வீட்டில் வந்து இப்போ தான் எல்லாரும் லேடிஸ்லாம் வேலைக்கு போகிறாங்க. அப்போ கணவன் மட்டும் வேலைக்கு செல்கிற வீட்டில் வந்து தன்னால் தான் குடும்பமே இயங்குது அப்படின்னு கணவன் வந்து வார்த்தையில் சொல்லிகிட்டே இருந்தால் அந்த வீட்டில் வந்து நல்லா இருக்குங்களா? அது வந்து அது ஒரு மாதிரி கில்ட்டியாக அவங்களுக்கு ஃபீலிங் ஆகிடும். அதனால அவங்க வீட்டில் வந்து சிறப்பாக இருக்காது. அதனால் அந்த வார்த்தையை வந்து உபயோகிக்காமல் இருக்கிறது நல்லதுங்க. அந்த கணவன் வந்து என்னால் தான் குடும்பமே இயங்குது அப்படின்னு வார்த்தையால் சொல்லாமல் இருக்கிறது வந்து வெளிப்படுத்தாமல் இருக்கிறது வந்து வீட்டினுடைய சுபிட்சத்துக்கும் நல்லது, மன அமைதிக்கும் நல்லதுங்க. அதே போல் வந்து மனைவி வேலைக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வீட்டில் வந்து நானும் தான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு வார்த்தையை அடிக்கடி மனைவி வந்து சொல்லிகிட்டே இருக்கக்கூடாதுங்க, சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன விஷயங்க. இதெல்லாம் வந்து கடைப்பிடிச்சிட்டு தான் வருவீங்க, இனிமேல் கடைப்பிடிக்க தான் போகிறீங்க, சரிங்களா? இப்போ வந்து ஒரு வீட்டில் வந்து பொய் சொல்கிறது வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஏன் அந்த பொய் சொல்கிறது வந்து வருது? சரி, கணவனோ மனைவியோ வச்சுக்கோங்களேன், இவரிடம் அல்லது இவளிடம் இதை சொன்ன பெரிய பூகம்பமே வெடிக்குமே அப்படின்ற பயம் வந்து ஒருபோதுமே கணவனுக்கும் சரி மனைவிக்கும் வந்து வரக்கூடாது. அந்த மாதிரி இருக்கும்போது தான் பொய்யே ஆரம்பமாகும். பொய் ஆரம்பமாகறதுக்கு காரணமே பயம் தானேங்க. அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். அல்லது வந்து காமா இருந்தால் அந்த மாதிரி பொய்யெல்லாம் வீட்டில் நடமாட போகிறது கிடையாது, சரிங்களா?
கணவன் மனைவினா சண்டை வராமல் எந்த வீட்லேயுமே இருக்காதுங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, எவ்வளோ பெரிய சண்டை வந்துச்சுன்னா கூடங்க, நம்ம வந்து கணவன் மனைவி அவங்கள பற்றி மட்டும்தான் பேசணுமே தவிர கணவன் குடும்பத்தாரை பற்றி மனைவியும் மனைவி குடும்பத்தாரை பற்றியும் கணவனும் பேசவே கூடாதுங்க. இருக்கிறதுலே பெரிய தவறு என்னன்னா இதுதான். இதுதான் வந்து பிரச்சனையில கொண்டு போய் விடும். இதை தவிர்த்துக்கிட்டா வீடு வந்து கண்டிப்பாக சொர்க்கம்தான். கணவன் மனைவி இரண்டு பேருக்குமே வந்து ஒற்றுமை இல்லற வாழ்க்கைக்கு மிகவும் அவசியங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து புரிந்து நடந்தாலே இல்லற வாழ்க்கை வந்து இன்பமயமாக இருக்குங்க. இல்லாவிட்டால் இல்லற வாழ்க்கை துன்பமாகுங்க. எனக்கு தெரிந்த சில எளிய வழிமுறைகள் சொல்கிறேன், நீங்கள் முடிந்தால் பயன்படுத்திக்கோங்க. பேச்சுவார்த்தைங்க. இருவரும் வந்து முதலாவது தான் பேச்சுவார்த்தை. இருவரும் வந்து மனம் விட்டு பேசுவது. அடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்தை வந்து பகிர்ந்துக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொள்ளறதுக்கு முயற்சிக்கணுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணம் இருக்குன்னு முதல்லையே நான் ஒரு பதிவு ஒரு இது சொன்னேன் இல்லைங்களா, அதனோட இதுதான் இது. ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கணுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உணர்வுகளை மதித்து நடக்கிறது தான் ரொம்ப அவசியம். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும்னு சொல்கிறோம். அடுத்து வந்து என்னென்னா நேரம் ஒதுக்கணுங்க. எதுக்குமே நேரம் இல்லாத மாதிரி நடந்துக்க கூடாது. இருவரும் சேர்ந்து கொஞ்ச நேரமாச்சும் செலவிடுறதுக்காச்சும் வந்து டைம் ஒதுக்கிக்கணும். சரியாங்க. ஒன்றா ரெண்டு பேரும் ஏதாவது செய்யறது, பேசிக்கொள்கிறது, இதெல்லாம் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் அந்யோன்யம் வந்து வலுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா மரியாதையாக ஒருத்தருக்கு ஒருத்தர் நடத்துறதுங்க. கண்டிப்பாக வந்து என்னென்னா ரெண்டு பேர் தான் வீட்டுக்குள்ளே இருக்க போகிறீங்க. அப்போ வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுக்கணும், கருத்துக்களுக்கு மதி கொடுக்கணும். அதே போல் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடுத்தது வாழ்க்கையில் என்ன ரொம்ப ரொம்ப தேவைன்னா சகிப்புத்தன்மை தாங்க தேவை. வாழ்க்கையில் வந்து அப் அண்ட் டவுன் இல்லாமல் எந்த வாழ்க்கையும் கண்டிப்பாக நடக்க போகிறது இல்லைங்க. அது சகிப்புத்தன்மையோடு நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அடுத்து வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து அமைதியாக இருக்கணும், மன அமைதியாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இறை வழிபாடு நம்ம செலுத்துகிறோம் இல்லையா? அதே மாதிரி வந்து தியானம், பிரார்த்தனை இது எல்லாம் வந்து உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைக்கு சிறப்பு வழிபாடுகளும் இருக்குது. நீங்கள் வந்து இதை செய்ய பிரார்த்தனை செய்ய செய்ய உங்களுக்குள்ள அந்யோன்யம் கண்டிப்பாக நான் இருக்குங்க. சரிங்களா? கண்டிப்பாக சொல்ல வேண்டியதில்லை. இப்போ ஜெனரேஷன்லாம் கண்டிப்பாக இதெல்லாம் செஞ்சிட்டு தான் இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்பப்போ வந்து கிஃப்ட்டு கொடுத்துட்டு இது பண்ணிக்கிறது, சர்ப்ரைஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன இதுதான். ஆனால் வந்து முடிந்தவங்க இதை செய்கிறது நல்லதுங்க. ஒவ்வொரு வீடுமே வந்து கோவில் தாங்க. அந்த வீட்டில் சொர்க்கமாக்குறதும் நரகமாக இருக்கிறதும் கணவன் மனைவி உறவு வந்து சிறப்பாக இருக்கும்போது அந்த குடும்பம் நல்லாயிருக்கும், குழந்தைகளும் நல்லா இருப்பாங்க. முடிந்தவர்கள் வந்து வீட்டை அமைதியாக வச்சுட்டு ஒற்றுமையாக மனசு சந்தோஷத்தோடு இருக்கும்போது அந்த வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி தங்கி அருள் புரிவாங்க. முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி.